Welcome to Opening Bell Show.
வணக்கம் and welcome to Morning Call. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வாரத்துடைய கடைசி வர்த்தக நாள், லாஸ்ட் ட்ரேடிங் டே. பட் நேற்றைய தினம் நம்ம சந்தை அஹ், மூடின பிறகு, after the close of trade, பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, European Central Bank, அதாவது இசிபின்னு சொல்லக்கூடிய European Central Bank அவங்களுடைய வட்டி விகிதத்தை பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைத்துள்ளதாக பார்த்தோம். இது வந்து இந்த ஒரு டாரிஃப் கலவரத்திலையும் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கிறது மிகவும் ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு டைரக்ஷனில் சந்தையை கொண்டு செல்லும் என்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது வந்து இசிபியோடைய கடந்த ஒன்பது மாதத்துடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆறாவது ரேட் கட். ஸோ நைன் மந்த்ஸில் சிக்ஸ் டைம்ஸ் அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணியிருக்காங்க. And this, I think, is a positive factor. ஜெர்மனியோடைய stockmarket நேற்று எப்படியும் க்ளோஸ் க்ளோசிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறது. So that, I think, is adding to the stockmarket sentiment across Europe. So this is one. இரண்டாவதாக நீங்கள் டவ் ஜோன்ஸ், அதாவது யூஎஸ் உடைய பங்கு சந்தை எடுத்து பார்க்க போகுமானால், இதே சமயத்தில் ஒரு நானூற்றி இருபத்தி ஏழு புள்ளிகள், four hundred twenty seven points லோவராக தான் நேற்றைய தினம் க்ளோஸ் செய்தது. ஸோ இதுக்கு முன்பதாக ஒரு அறுநூறு பாயிண்ட் ஏறியும் நேற்றைய தினம் நானூறு புள்ளிகள் சரிந்தும் இந்த ஒரு டாப்ஸி டர்வி ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் அங்கேயும் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக ஐடி செக்மெண்ட்ல, யூஎஸ்ல ஐடி செக்மெண்ட்ல ஒரு செல் ஆஃப் நடக்கிறதாகையும் நம்ம பார்த்தோம். ஸோ this இது இது ஏன் அப்படி நடக்குதுன்னா, primarily because of growth fears. Growth fears அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி குறையும் அல்லது கொஞ்சம் ஸ்லகிஷாக இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மனதுக்குள்ள நுழைந்த வண்ணமாக அந்த ஒரு ஸ்லோ செல் ஆஃப் வந்து நடக்கிறது. ப்ளஸ் இந்த டேரிஃபை பற்றி ஒரு அன்சர்டனிட்டி, அது நம்ம அஹ், தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். நேற்றைய தினம் கூட ட்ரம்ப் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில எக்ஸெப்ஷன்ஸ், சில பொருட்களுக்கு சில எக்ஸெப்ஷன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்றதையும் ட்ரம்ப் கூறி ட்ரம்ப் கூறியிருக்கிறதை நாம் பார்த்தோம். These are products from Canada and Mexico. So கனடாவிலிருந்தும் மெக்சிகோவிலிருந்தும் US நாட்டுக்கு இம்போர்ட் செய்கின்ற ஒரு சில ப்ராடக்ட்ஸுக்கு சில டேரிஃப் எக்ஸெப்ஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எது, என்ன, எது, எப்படின்றது நமக்கு தெரியாது. But I think overall confusion, இந்த ஒரு எக்ஸ் இந்த டேரிஃப் பற்றின ஒரு கன்ஃபியூஷன் நடக்கிற இந்த ஒரு நிலையில பங்கு சந்தை உலகமெங்கும் இதே மாதிரி வாலட்டைலாக தான் இருக்கும் என்றது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். Okay, so that is as far as yesterday's move goes. So இந்த மூவ்னால முக்கியமாக நேற்றைய தினம் ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு உலக ந- நிகழ்வு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேற்றைய தினம் யூஎஸ் ட்ரேடிங் டைமில் பார்த்தீங்கன்னா, பாண்ட்ஸ், அதாவது கடன் பத்திரங்கள், அரசாங்கம் தருகின்ற கடன் பத்திரங்கள் உலகமெங்கும் ஒரு செல் ஆஃபை சந்தித்தது. ஸோ மக்கள் வந்து இல்லை இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இந்த ட்ரெஷரி பாண்ட்ஸ் வந்து விற்று விட்டு அந்த ஈல்டு, அதாவது ட்ரெஷரி பாண்ட் விற்கும்பொழுது அதில் வரக்கூடிய அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து ஈல்டுன்னு சொல்லுவோம். அந்த ஈல்டு வந்து மிக ஹையாக செல்கின்ற ஒரு நேரத்தை ஒரு ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். Which simply means that people are or institutions are unwilling to borrow to the government. So treasury bonds and yields வந்து கொஞ்சம் நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு ஃபேக்டர். இது மார்க்கெட்டின் சென்டிமெண்ட், இமோஷன் நிர்ணயிக்கக்கூடாது மட்டுமல்ல, ஒரு ஒரு ட்ரெய்லர் மாதிரி நமக்கு. இதை பார்த்தோம்னா we understand what kind of sentiment prevails in the trading arena. So முக்கியமாக அக்ராஸ் the world, இது யூஎஸ் பாண்ட்ஸ் மட்டும் இல்லை, பட் அது யூரோப்பியன் பாண்ட்ஸாக இருக்கட்டும், ஏஷியன் பாண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் மக்கள் வந்து ஒரு பெரிய அளவில் விற்கிறதை நாம் பார்த்தோம். முக்கியமாக ten year and twenty year above bonds. அதனால அந்த பாண்ட் ஈல்ட்ஸ் ஏறதையும் நம்ம பார்த்தோம். So that is not a very positive sign. ஏன்னா உலகம் எங்குமே what it interprets, அதோட ரிஃப்ளெக்ஷன் என்னன்னா தொடர்ந்து பொருளாதார வளர்ச்சி ஒரு ஒரு ஸ்லகிஷ் நிலைமையில இருக்கும். இந்த டைம்ல அரசாங்கங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம், மக்கள் வந்து கடன் பத்திரத்தை வாங்கி அந்த you know அதை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்ன்றதை அவங்க நினைக்கிறாங்க. So that is just sentiment indicator that I wish to talk about. All right. So இது நேற்றைய தினம் நடந்த நேற்றைய இரவு நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் இதன் பிரதிபலிப்பாக ஆசிய சந்தைகள் ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கிறது. முக்கியமாக த நிக்கே இண்டெக்ஸ், அதாவது ஜப்பானில் இருக்கக்கூடிய நிக்கே இண்டெக்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு அறுநூறு புள்ளிகள் சரிவை சந்தித்து தான் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹேங் செங், அதாவது ஹாங்காங்குடைய ஹேங் செங் இண்டெக்ஸ் தற்போதைய நிலைமைக்கு two hundred and thirty points, இரநூற்றி முப்பது புள்ளிகள் சரிவை சந்தித்து தான் இருக்கிறது. Chinese stock markets are almost neutral, up and down about twenty five points at this time. All right. நிஃப்டியை பொறுத்த வண்ணம் எஸ்டர்டே நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம்னா எதிர்பார்த்த போல அந்த கேப், ஒரு கேப் பேஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நேற்றைய தினம் நம்ம ஓப்பனிங் பெல்ல பார்த்தோம். அந்த கேப் கேப் பேஸ்ட் ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி சந்தை வந்து நேற்றைய தினம் ஒரு இரநூத்தி ஏழு புள்ளிகள் அட்வான்டேஜாக, ஒரு பாசிட்டிவாக தான் சந்தை நேற்றைய தினம் முடிந்தது. ஹவவர், ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கேப் லெவல் நம்ம கிராஸ் செய்தாலும் அடுத்த செட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு அடுத்த முக்கியமான ஒரு கேப் லெவல். ஸோ அதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பட் அந்த கேப் லெவல் பார்க்கறதுக்கு முன்னால் இன்றையோடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்க போவோம்னால் twenty two four three five அப்படின்ற ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல், இரண்டாவது twenty two three forty six, மூன்றாவது twenty two two zero seven, நான்காவது twenty two zero three eight. So படிப்படியாக ஒருவேளை சந்தையின் சரிவு சந்திக்க போகுமானால் இந்த சப்போர்ட் லெவல்ஸை மனதில் கருதி கொண்டு நீங்கள் வர்த்தகத்தை தொடர்ந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் அப்படின்னு சொல்ல போகுமானால் twenty two five one four இன்றைய ரேஞ்ச், சாரி இன்றைய ரேஞ்ச் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா twenty two five one four to twenty two six sixty three, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாலு புள்ளிகள்லேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு புள்ளிகள். இது ஒரு அப்சைட் ரேஞ்சாக, ஒரு பேரியராக இருக்கும். இந்த twenty two six sixty three என்ற ஒரு லெவல் வந்து அடுத்த கேப், அதாவது இரண்டாவது கேப்பை கேப்பின் துவக்கமாக இருக்கிறது. So twenty two six sixty த்ரீலேருந்து twenty two seven one four அப்படின்ற லெவலுக்கு ஒரு சிறிய கேப்பு டெக்னிக்கல் சார்ட்ஸில் இருக்குது. ஸோ மறுபடியும் இந்த ஒவ்வொரு கேப் லெவல் பேண்ட்ஸ் பேண்ட்ஸ் வரும்பொழுதும் சந்தைக்கு, அதாவது நிஃப்டிக்கு முக்கியமாக ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்கும். So twenty two six sixty three அப்சைடில் ஒரு resist that's a start of the resistance band. அங்கே ஒரு கேப் துவங்கும். ஸோ இந்த லெவல் வந்து ஒரு அப்சைட் ரெசிஸ்டன்ஸாக வைத்து லோவர் சைடில் twenty two five one four. So starting range வந்து இங்கே தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் லெவல்ஸ் ஏற்கனவே நான் சொன்னேன், twenty two four thirty five, twenty two three forty six, twenty two two zero seven and twenty two zero three eight. Right, முக்கியமாக புட் கால் ரேஷியோ அப்படின்றத இந்த டெரிவேட்டிவ் ட்ரேடின் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கொள்ள ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஸோ பிசிஆர்னு சொல்லுவோம், அது புட் கால் ரேஷியோன்னு சொல்கிறோம். இந்த பிசிஆர் வந்து நேற்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோராக கூடியதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதனால இந்த ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர் வரும்பொழுது, இந்த P C R one point one four வரும்போது பொதுவாக ஒரு சென்டிமெண்ட் மாற்றம் சந்தையில் நடக்க கூடும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு அப்சல்யூட் இண்டிகேட்டர் கிடையாது, but I'm just giving you the feel in the market. So எந்த ஒரு ஒரு இமோஷன், ஒரு ஒரு சென்டிமெண்ட் நடக்க இருக் இருக்கிறது அப்படின்றதையும் உங்களுக்கு எடுத்து நான் சொல்லுறேன். ரைட், முக்கியமாக long build up and short build up நேற்றைய தினம் பார்த்தோம் ஒரு சில பங்குகளை based on F and O derivative information. அதே போல் இன்றைய தினம் கூட சில பங்குகள் நேற்றைய தினம் முடிவில் long build up and short build up நடந்திருக்கு. அது எது எது என்றது பார்ப்போம். லாங் பில்டப் பொறுத்த வரைக்கும் K P I T continues to have long build up. I R E D A நேற்றைய தினம் சொன்னோம் கண்டினியூவாக இருக்கிறது. அதே போல் ஹட்கோ, ஹெச்யூடிசிஓ இது மூன்றும் இன்னும் தொடர்ச்சியாக அந்த லாங் பில்டப் நடந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஷார்ட் இது இது இந்த பங்குகள் மட்டுமல்ல, இதை தவிர்த்து நிறைய ஒரு பட்டியல் நம்ம போடலாம். பட் I think பொதுவாக உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் தருகும் தரும் இந்த தருணத்தில் இந்த மூணு பங்குகளை நம்ம எடுத்து சொல்கிறோன்றதை பார்க்கணும். அதே போல் ஷார்ட் பில்டப் பார்க்க போவோமானால் Tata technology, B S E, Paytm and United Phosphorus, அதாவது யூபிஎல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது long build up and short build up. அதே சமயத்தில் கரன்சி மார்க்கெட்டில் யூஎஸ்டி அகேன்ஸ்ட் ஐஎன்ஆர், அதாவது இந்திய ரூபா யூஎஸ் டாலருக்கு நிகரான அந்த லெவல் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நம்ம Opening Bell பேசிட்டு இருக்கும்போது eighty six point eight nine அந்த ரேஞ்சில் இருந்தது. ஹவவர் நேற்றைய தினம் வர்த்தகம் முடிஞ்சு இன்றைய தினம் உலக சந்தையில் பார்க்கும்பொழுது துவங்க இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து eighty seven point zero one. So Indian ரூபாய் ஒரு சிறிய சரிவை சந்தித்திருக்கிறது யூஎஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக. பட் உலக மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் எண்ணுக்கு அகேன்ஸ்டாக யூஎஸ் டாலர் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அதே போல் யூரோ யூஎஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So multiple factors play on this currency price. But நம்மளை பொறுத்த வரைக்கும் I think against Indian rupee the rupee has weakened, கொஞ்சம் வீக்கனிங் நடந்திருக்கிறது. So we are down to eighty seven point zero one at the start of this trading day. So நேற்றைய தினம் close twenty two five forty four, which I think beat all expectations. யாருடைய எதிர்பார்ப்பையும் தாண்டி மிஞ்சி தான் இந்த இந்த க்ளோஸ் நமக்கு நடந்திருக்கு. So there has been a good positive relief sentiment on the markets. ஒரு சில பங்குகள் ஃபிஃப்டி டூ வீக் ஹை தொடர்ந்தையும் பார்த்தோம், அப்பர் சர்க்கியூட் தொடர்கிறதையும் பார்த்தோம். அதே போல் பல பங்குகள், ஒரு சில பங்குகள் வந்து லோவர் சர்க்கியூட்லேயும் நடக்கிறத பார்த்தோம். So this churn in sectors is continuing to happen. இன்றைய தினம் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது சொன்ன காரணங்களை மனதில் வைத்து அந்த லெவல்ஸ், முக்கியமாக நிஃப்டி ஃபிஃப்டியோட லெவல்ஸ் வந்து மனதில் கருதி வர்த்தகத்தின் கடைசி நாளை மிகவும் வெற்றியாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று சொல்லி விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.